மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியும் மாறனும் செம்ம நேருக்கு நேர் மோதிக்கிட்டு மாறன் வந்து கண்மணிக்கு ஆப்பு வச்சு செம்ம மாஸ் பண்ணிட்டாப்லன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிட்டு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து கண்மணி வந்து பார்க்குறாங்க. அங்கே வேலை செஞ்சிட்ருக்க லேட்டாக வந்தவரை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு சார் நீங்கள் எத்தனை மணிக்கு நம்ம கடை திறக்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப எட்டரை மணிக்கு. அப்படின்னா நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க? பதினோரு மணிக்கு வந்துருக்கீங்க. இப்படி லேட்டாக வந்தீங்கன்னா எங்கள் கடைக்கு வந்து நஷ்டமாயிடாதா அப்படின்னு சொல்கிறேன். மேடம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப தாராளமாக வந்து நீங்கள் அரை நாள் என்ன ஒரு நாள் கூட லீவ் எடுத்துக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து இப்படி முழு நேரம் வந்து வேலைக்கு வரேங்கிற பேரில் அரை நாள் வேலை செஞ்சுட்டு சம்பளம் கேட்டால் நான் என்னால் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இல்லை மேடம் இனிமேல் வந்து நான் கரெக்டாக வந்துடுவேன், எப்போதும் நான் வந்து பதினஞ்சு வருஷமாக மேலே இந்த கடையில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன், நீங்கள் கேட்குற மாதிரி வந்து நான் வந்து அவ்வளோ வேலை செய்யாமல் கவனக்குறைவாலாம் இருக்க மாட்டேன், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விட்டுருங்க அப்படின்னோடனே முடியாது, என் அட்டண்டன்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டு இவருக்கு வந்து சம்பளத்தில் பாதியை வந்து கட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக கண்மணி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாரும் வந்து கடையில் வேலை செய்கிற எல்லாருக்கிட்டையும் வந்து கண்மணியை சொல்கிறாங்க, இனிமேல் கரெக்டாக வரணும், கரெக்டாக போகணும், அப்படி இல்லைன்னா நான் இப்படி தான் அதிரடியாக முடிவெடுப்பேன், இஷ்டம் இருந்தால் இருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிடுறாங்க. அப்போ தான் வந்து மாறனும் சரி வீரா ரெண்டு பேரும் வராங்க. வந்தோடனே வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, கணக்கு வழக்கெல்லாம் வந்து நீ இத்தனை நாள் வரல, ஒழுங்காக இருக்குமான்னு தெரியல, நீ கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்க, நீ இருந்தால் மட்டும்தான் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கோம் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு வந்து வீரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாறன். அப்போ வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்போ கடையில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்து, ஆனால் இந்த பழையபடி வந்துட்டீங்க போல் அப்படின்னா, ஆமாடா முன்ன எனக்கு ஒன்றுமே இல்லைடா, சின்னதாக உடம்பு சரியில்லை அவ்வளோதான், நான் அப்போயே வந்திருப்பேன், உன் அண்ணி தான் வந்து என் மேலே உள்ள பாசத்தினால கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க தெம்பா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னோடனே பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி நம்புற மாதிரி இல்லையா அப்படின்னோடனே, என் பொண்டாட்டி என் மேலே வச்சுருக்க பாசத்தை வந்து நான் உங்ககிட்ட வந்து காமிக்கணுங்கிற அவசியம் கிடையாதுடா, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னே மணி அண்ணன் கிட்ட வந்து போய் பார்க்குறாங்க. அவங்க முகம் வாடி இருக்கிறத பார்த்தோன்னே வந்து மாறன் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சோன்னா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து மாறன்கிட்ட வந்து பொய் சொல்கிறாங்க. உங்கள் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியும், இத்தனை பதினஞ்சு இருபது வருஷமாக பார்க்குறேன், எனக்கு வந்து தெரியாதா, என்ன பிரச்சனை சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே அப்பா சொல்ல போகிறதில்ல, சரி நானே கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக வந்து ரேவதிங்கிறவங்க வந்து வேலை செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க. எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கப்ப, இங்கே பாரு ரேவதி, மணி என்ன முகமே சரியில்லை, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை நடந்துச்சு சொல்லு அப்படின்னோடனே, இல்லை வேண்டாண்ணா ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, இங்கே பாரு எனக்கு வந்து இங்கே முகம் எத்தனை பேர் வேலை செய்கிறீங்களோ அத்தனை பேர் முகத்தை பார்த்தே என்ன நடந்துச்சு என்ன வருத்தம் அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியும் எனக்கு, மரியாதையாக சொல்லு அப்படின்னோடனே கண்மணி சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு மணியை வந்து தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அண்ணா டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து டீ சாப்பிட்றப்ப வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன நடந்துச்சு எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணி வந்து ஏதோ ஒரு விஷயம் தெரியாமல் சொல்லிட்டாங்க, ஆமாம் இப்போ எப்படி இருக்கு உங்கள் பொண்ணுக்கு அப்படின்னா, இப்போ பரவாயில்ல தம்பி அப்படின்னோடனே, இல்லை நான் என்ன தான் கடையில் வேலை செய்கிறவன் தானே, எதுவாக இருந்தாலும் வந்து நான் ஒரு லிமிட்டோடு இருந்துக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, என்ன பேசுகிறீங்க நீங்கள், அவங்களுக்கு என்ன தெரியும், கடை விஷயம் எதுவுமே தெரியாது, நம்மளாம் வந்து அப்படி தான் இருக்கோமா என்ன, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் தாராளமாக வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் மேற்கொண்டு வந்து எல்லா முடிவும் எடுக்க முடியும். உங்களை நான் இத்தனை வருஷமாக பார்க்குறேன், இப்படி இல்லை, என்ன இருந்தாலும் நான் வந்து வேலை செய்கிறவன் தானே அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க. இனிமேல் வந்து எதுவும் நடக்காது. அப்படி ஏதாவது உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கூட வந்து நீங்கள் லீவ் எடுத்துகிட்டு போய் வந்து பாருங்கள், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், செலவுக்கு ஏதாவது காசு வேணுமா அப்படின்னு மாறன் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சந்தோஷப்படுத்தி வயிற்றுல கிச்சி கிச்சி முட்டி சந்தோஷப்பட்டு சிரிக்க வச்சிடுறாங்க. சரி தம்பி நான் போய் கடையில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குறதுக்காக அவர் தனியாக போயிடுறாரு. போனதுக்கப்புறமா தான் வந்து கடையில் வந்து ஒருத்தர் வந்து புதுசாக வந்து வராங்க. வந்துட்டு வந்து கடையில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி. அதே மாதிரி மணிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொரு புடவையாக எல்லாமே ஒவ்வொன்றா வந்து எடுத்து போட்டிருக்காங்க. எடுத்து போட்டுட்டு என்னையா கலெக்ஷன் வச்சுருக்கீங்க, ஒன்றும் கூட வந்து எதுவுமே சரியில்லை, நீங்கள் வந்து இப்படிலாம் கடை நடத்துகிறீங்க, விளம்பரம் மட்டும் பண்ணால் போருமா, கடையில் உள்ள பொருள் எல்லாம் வந்து நல்லா கலெக்ஷன் வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்க வேணாமா, ஒரு புடவையும் நல்லா இல்லை அப்படின்னோடனே, யோ வந்தையா ஏதாவது வாங்கு, அதை விட்டுட்டு கடையில் உள்ள எந்த பொருளும் தரம் குறைவு அது இதுன்னெலாம் பேசுகிறவளை வச்சுக்காத, உன்னை பார்த்தா வாங்க வந்தவன் மாதிரியே தெரியலையே அப்படின்னோடனே அவர் திருட்டு மொழி முழிக்கிறாங்க. முடிச்சு அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு மணி வந்து அவர் சும்மா வந்து நம்ம கடையை வந்து வம்புழுக்கிறதுக்காக வந்திருக்காருன்னு. அப்போ வந்து மரியாதை கடையை பிடிக்கலன்னா கிளம்பி போ அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து இந்த பக்கம் இவரை சத்தம் போடுறதை பார்த்துட்டு வராங்க. கண்மணி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த கடையில் பொருள் வாங்க வந்தவர். அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த என்னம்மா வந்து கடையில் வந்து பொருள் வாங்கலான்ட்டு வந்தால் அவர் வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, லேட்டாக வந்ததும் இல்லாமல் க கடையில் வந்து பொருள் வாங்க வந்தவங்ககிட்ட வந்து சத்தம் போடுறியா அப்படின்னு சொல்லி பலாருன்னு அடிச்சிடுறாங்க கண்மணி. மணி அண்ணன் அடித்ததுக்கப்புறமா மொத்த பேரும் வந்து சரி இவர் இப்போ வேலையை விட்டு கிளம்பு, நீ உனக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. மணி வந்து கண்மணி வந்து வேலையை விட்டு துரத்திட்டு அப்போ வந்து மற்றவங்க எல்லாரையும் வந்து வந்து இவருக்கு என்ன வேணுமோ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு மொத்தம் கடையில் உள்ள எல்லாரும் வந்து ஒன்று திரண்டுறாங்க. அப்போ வந்து ஓ இவருக்காக வந்து எல்லாரும் வந்து போ போராட்டம் நடத்துகிறீங்களா, நானும் பார்த்துறேன், நீங்கள் இல்லைன்னா எனக்கு ஆயிரம் பேர் வேலைக்கு கூப்பிட்டா அத்தனை பேர் இருப்பாங்க, எல்லாரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னப்ப முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து வர்றாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து கண்மணி மரியாதையை அடித்தது தப்பு, அவங்க யாரும் வந்து அடுத்த வேலை செய்ய மாட்டாங்க, மரியாதையை மன்னிப்பு கேட்குற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிப்புலாம் வந்து இந்த இவங்களுக்காக கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது, இந்த கடையோட முதலாளி நான், என்னென்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து அந்த கடையில் வந்து ஒரு நாற்பத்தொம்பது வருஷமாக வேலை பார்க்குறவர் வராரு. வந்துட்டு அம்மா மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து யாருமே வந்து இந்த கடையில் வந்து சொந்தமாக பழகிட்டு இருக்காங்க, நீ அடித்தது தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, இதெல்லாம் எங்களுக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை முதலாளிக்கு யாரும் வந்து அட்வைஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்கு என்ன இருந்தாலும் செய்ய தெரியும், நான் பார்த்துக்கிறேன், மரியாதை கிளம்பி எல்லோரும் வெளில போங்க, நான் புதுசாக மொத்த பேரையும் வேலையை ஓகே பார்த்துக்கிறேன் அப்படின்னு புதுசாக ஆள் எடுத்துக்கிறேன்னு சொன்னோன்னே வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, இதை வந்து நீ பெருசுபடுத்திக்கிட்டு இருந்தேன்னா அது நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் வந்து சொல்கிறாங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து மாறங்கிட்ட சொல்கிறோம், அப்புறம் என்ன நடக்குங்கிறத பார்த்துக்கிறேன் அப்படின்னோம். ஓ அவர் வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணிடுவேனா, இந்த கண்மணி யாராலும் அசைக்க முடியாது, என்ன இந்த கடைக்கு வந்து நான் ஓனரா இல்லை அவன் ஓனரா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ பிரச்சனையை பெருசுப்படுத்துகிற, அவன் வர்றதுக்குள்ளே நீ ஏன் மன்னிப்பு கேட்டு இந்த சுமூகமாக முடி அப்படின்னா, உன் புருஷனுக்கு வந்து நீயும் வந்து பெருசாக பில்டப் கொடுக்குறியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறப்ப கரெக்டாக மாறன் வராங்க, ராகவனும் வராங்க. வந்தோடனே என்ன விஷயம் ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி மாறன் கிட்ட வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி வந்து இவருக்காக வந்து கண்மணி வந்து ம மணி அண்ணனை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே, என்னது அடிச்சிட்டாங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து விஷயத்தை பெருசுப்படுத்த வேணாம் விட்டுருங்க அப்படின்னு, முதல்ல நிப்பாட்டுங்க, யார் என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப வந்து அந்த கடையில் வந்து வம்புழுக்கிறதுக்காகவே ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவர்கிட்ட வந்து மாறன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஆமாம் யார் நீ அப்படின்னு கேட்குறப்ப வந்து என்ன நீ அவன் கண்மணி வந்து அவனை விசாரிக்கிற அப்படின்னு, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, எனக்கு என்ன ஏது பேச தெரியும், நீ கொஞ்சம் பேசாமல் இருங்க அப்படின்னு கண்மணி வந்து அந்த செகண்டே வந்து பேச முடியாமல் வாயை அடக்க வச்சுட்டாப்புலன்னு சொல்லலாம் மாறன். அப்போ வந்து ஆமாம் நீ என்ன வாங்க வந்த அப்படின்னு வந்து கேட்டோன்னா, அதுவா வேஷ்டி வாங்க வந்தேன், வேஷ்டி வாங்க வந்தவனுக்கு புடவை செக்ஷனில் உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், பேக்கெட்டில் எவ்வளோ காசு வச்சுருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அது எதுக்கு சும்மா காட்டு நீ ஏன் அப்படின்னு சொல்கிறப்ப இரநூறுவா இரநூறுவா வச்சுக்கிட்டு நீ வந்து வேஷ்டி வாங்க வந்த, சும்மா வந்து ஏசியில் காற்று வாங்கலான்ட்டு வந்திருக்க, இவனுக்காக வந்து எங்கள் கடையில் இத்தனை வருஷமாக வேலை பார்த்தவங்களா வந்து அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டு இருக்கீங்க கண்மணி, அண்ணி நீங்கள் செஞ்சது ரொம்ப தப்பு, மரியாதையாக அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னோடனே, அந்த சமயத்தில் தான் அந்த க வம்புழுக்கிற வந்தவரை வந்து இங்கே பாரு இன்னொரு தடவை என் கடையை பற்றி தப்பாக பேசினேன்னா அதனால தான் அவர் வந்து கோவப்பட்டிருக்காரு, என் கடையில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் வந்து யார் வந்து வாங்க வருவா, பொருள் வாங்காமல் யார் வந்து எங்களை வந்து சீண்டி பார்ப்பாங்க, எனக்கு எல்லாமே தெரியும், எங்கள் ஆளுங்க எல்லாரும் வந்து ரொம்ப புத்திசாலிங்க வேலை செய்கிறவங்க எல்லாரும், அவங்கள நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு என் கடையை பற்றி தப்பாக பேசுறேன் யார் ராணி அப்படின்னு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. முடிஞ்சதுக்கப்புறமா மரியாதையாக மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு வந்து கண்மணியை பார்த்து வந்து மிரட்டுறாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறதே இங்கே வேற அப்படிங்கிற மாதிரி கண்மணியை பார்த்து கையை தூக்கி வந்து மாறன் சொன்னோன்னே, ராமச்சந்திரன் இல்லாதனால வந்து நீங்கள் மட்டும் எங்கள் கடையில் வேலை செய்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எதுவாக இருந்தாலும் நான் வரணும், இல்லை எங்கள் அப்பா வரணும், இல்லை ராகவன் வரணும் வரணும்னு வெயிட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு அவங்க மேலே கை வைக்கிறது ரொம்ப தப்பு, மரியாதையாக மன்னிப்பு கேளு கண்மணி அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அதை பார்த்துட்டு கோவப்படுறாங்க. அதோட.